ஜனநாயகத்தையும் சட்டத்தையும் உண்மையாக மதிக்கக்கூடிய கட்சி வந்து பாஜக கட்சி. காலையில நீங்க சொன்னீங்கல்ல, கைதுக்கு முன் கைதுக்கு பின்னர் ரெண்டு விஷயம். udhayanidhi stalin ஐ இதே மாதிரி அரெஸ்ட் பண்ணி, சார் உங்களை அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொன்ன உடனே, சார் நான் உங்க கார்ல எல்லாம் வரமாட்டேன், என் நிர்வாகி கூட தான் வருவேன், நான் நடந்துதான் வருவேன் சீன் கிரியேட் பண்ணது vijay udhayanidhi stalin அவர்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த வீடியோஸ் செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். 6 மணிக்கு மேல மகளிர் வந்து கண்டிப்பா வெளியே விட்டுறணும். ஏன்னா இது வந்து பிரிவென்டிவ் அரெஸ்ட், தடுப்பு காவலா தான் நீங்க வச்சிருக்கீங்க. நீங்க போடுங்க சார், அதை நான் எதுக்கு சார் உங்ககிட்ட பர்மிஷன் கொடுத்துட்டு நான் போய் பண்ணணும்? நான் பர்மிஷன் நான் கொடுக்குறேன், நீங்க எப்படி பர்மிஷன் அக்செப்ட் பண்ணலாம்? அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு சார் நான் உங்ககிட்ட லெட்டர் கொடுக்கணும்? நான் லெட்டரே கொடுக்க தேவையில்ல சார். நீங்க சொல்றீங்கல்ல சார் மக்கள் பாதிக்கிறாங்கன்னு, நான் என்ன எனக்கு வீடு வேணும்னு சொல்லி போய் ரோட்ல போராட்டம் பண்றேன்னா, இல்ல என் பக்கத்து வீட்டுக்காரங்க இருந்து எனக்கு பணம் வேணும்னு சொல்லி சார், இதே மாதிரி நீங்க கைது திமுக காரனையும் அதிமுக காரனையும் பண்ணி பாருங்க சார், எத்தனை பஸ் கண்ணாடி உடையுது, எத்தனை கடை இழுத்து பூட்டுறீங்கன்னு நீங்க வேணா எழுதி வச்சீங்க சார். நியாயமான முறையில போராடுறவனுக்கு நீ முறையான சார் சட்டம் ஒழுங்கு கெட்டு போகுதுன்னு நீங்க சொல்றீங்க. நேத்து இந்த சட்டம் ஒழுங்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி தானே உங்களுக்கு மரியாதை கொடுத்து எங்களுடைய எதிர்கட்சியாக இருந்தாலும் இந்த தமிழகத்துக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைச்சிருந்தாலும் திமுக சொல்ற அத்தனை ஏவலை வேலையும் செய்து கொண்டிருக்கிற காவல்துறைக்கு நாங்க ஏன் மரியாதை கொடுத்தோம்? வேலை இல்லாம புள்ள பெத்துட்டு காண்டாமிருகம்னு பேர் வச்ச மாதிரி எதுக்கு சார் வண்டியில ஏறி உட்காந்து தேடிட்டு இருக்கிறீங்க? நீங்க எதுக்கு சார் உட்காந்து தேடிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் தேவையில்லாத வேலை சார், உங்களுக்கு தேவையில்லாத வேலை சார்.
சார் அது சார்
அது கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி, அவன் கம்மியா 1000 கோடி திருடுற அளவுக்கு திமுக காரங்க அந்த அளவுக்கு தரந்தாரத்துல போயிடல சார். அறநிலையத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் தமிழ்நாட்டுல இருக்காரு பாருங்க, அறமே இல்லாத அறிவாலயத்துறை அமைச்சர் சார் அவரு. இதுதான் சார் தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. ஒரு கோமாளித்தனமான ஆட்சி தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு சார்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பாமரன் கேள்விகளும் பகுத்தறிவு பதில்களும் அதிரடி நேர்காணல் உங்கள் TN Digital 24 சேனலில்.
TnDigital 24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் sabari selvan, மாநில பேச்சாளர் பாஜக. அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சார், நல்லா இருக்கு சார். வணக்கம்
சூப்பர் சார். நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில எடுத்திருக்கீங்க. 1000 கோடி ரூபாய் ஊழல் இடி சொல்லியிருக்கு. பட் ஆனா நீங்க வந்து 40,000 கோடி ஊழல்ன்றீங்க, 30,000 கோடி ஊழல் சொன்னாலும் ஒரு மக்களிடையே இது வந்து ஒரு பேசும் பொருளா ஆக்கியிருக்கீங்க. நேற்று annamalai கைதுக்கு முன் கைதுக்கு பின் கொடுத்த அந்த பிரஸ் மீட்ல சில தகவல்கள் இருக்கு. இதை வச்சுதான் நம்ம வந்து கேள்விகளா போலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். திடீர் திடீர்னு இனிமே வந்து போறோம், அறிவிச்சா தானே கைது பண்ணுவீங்க, இனிமே அறிவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஜனநாயக முறையை விட்டு annamalai பேசுறது சரியான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல இப்ப.
உண்மைதான் சார், நீங்க கேட்கிற விஷயங்கள் ஓகே தான். நாங்க என்னன்னா ஜனநாயகத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத வந்து நாங்கள் வந்து ஒரு கோட்பாடாகவே வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சிகள். தேசிய கட்சியில வந்து ஜனநாயகத்தையும் சட்டத்தையும் உண்மையாக மதிக்கக்கூடிய கட்சி வந்து பாஜக கட்சி. காலையில நீங்க சொன்னீங்கல்ல, கைதுக்கு முன் கைதுக்கு பின்னர் ரெண்டு விஷயம். கைதுக்கு முன்பு வந்து அந்த காவல்துறை அதிகாரி போய் annamalai அவர்களை வந்து சார் இந்த மாதிரி வந்து போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கிடையாது, நீங்க வந்து அரெஸ்ட் ஆக போறீங்க சார், சோ தயவு செஞ்சு கூட வாங்க, ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. சார் நல்லா யோசிச்சு பாருங்க சார், அந்த இடத்துல annamalai அப்படிங்கிற அந்த நபரை தவிர, பாஜகவினுடைய மாநில தலைவர் அப்படிங்கிற அந்த நபரை தவிர வேற எந்த கட்சி தலைவரையாவது போய் சார் அரெஸ்ட் சார் அப்படின்னு ஒன்னும் சீட் பெல்ட்டை கழட்டிட்டு போய் கார்ல உட்காந்துருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? udhayanidhi stalin இதே மாதிரி இருங்க சார் சொல்றேன் சார், udhayanidhi stalin இதே மாதிரி அரெஸ்ட் பண்ணி சார் உங்களை அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொன்ன உடனே சார் நான் உங்க கார்ல எல்லாம் வரமாட்டேன், என் நிர்வாகி கூட தான் வருவேன், நான் நடந்துதான் வருவேன் சீன் கிரியேட் பண்ணது vijay udhayanidhi stalin அவர்கள்.
seeman
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த வீடியோஸ் செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். annamalai அவர்கள் வந்து சட்டத்துக்கு மரியாதை கொடுத்து அந்த சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டு போய் கைதாகி உள்ள போறார். நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, 5 மணி நேரம் வந்து ஒரு கைதுல வந்து நாங்க உள்ள அடைச்சிருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 மணிக்கு எங்களை கைது பண்றாங்க. 6-7 மணி வரைக்குமே annamalai அவர்களை வந்து வெளிவிடல. நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க வெளியில விட வேணாம், நாங்க வந்து எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, நீங்க வெளியே விடணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நாங்க கேட்கவே கிடையாது. 6 மணிக்கு மேல மகளிர் வந்து கண்டிப்பா வெளியே விட்டுறணும். ஏன்னா இது வந்து பிரிவென்டிவ் அரெஸ்ட், தடுப்பு காவலா தான் நீங்க வச்சிருக்கீங்க. தடுப்பு காவல்ல வச்சிருக்கும் போது என்ன ப்ரொசீஜர் என்ன, ஒண்ணு 6 மணிக்கு மேல எங்களை ரிமாண்ட் பண்ற மாதிரி இருந்ததுன்னா கூட்டிட்டு போய் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி எங்களை கொண்டு போய் நிறுத்துங்க, ஹெல்த் செக்அப் பண்ணுங்க, கொண்டு போய் ஜெயில போடுங்க, நாங்க பாட்டுக்கு உள்ள இருக்கோம். 6 மணிக்கு மேல நீங்க மகளிரை வந்து நீங்க தடுப்பு காவல்ல வச்சிருக்கிறது எந்த சட்டமுமே இடம் கொடுக்கல. அதுக்குதான் annamalai என்ன சொன்னாரு அப்படின்னா, ஓகே சார் நீங்க 6 மணிக்கு தாண்டிட்டீங்களா, மணி 7 மணிக்கு தாண்டிட்டீங்களா, இப்ப நாங்க வெளியே வர மாட்டோம், நீங்க எங்களை கூட்டிட்டு போய் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட நிறுத்துங்க, மேஜிஸ்ட்ரேட் நீதிபதி வந்து அந்த இடத்துல வந்து எங்களுக்கு உண்டான நியாயத்தை கொடுத்தோம் சார். ஒரு ஒருத்தர் என்ன தெரியுமா சார் பிரச்சனை ஆகுது, நாங்க சட்டத்தை மதிக்கிறது தான் சார் எங்களுக்கு பிரச்சனையாவே ஆகுது. நாங்க சட்டத்தை மதிக்கும் போது அதை வந்து அவர்கள் வந்து எங்களுக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவர் எங்களுடைய வீக் பாயிண்டாவே அதை நினைச்சுக்கிறாங்க. நாங்க போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் லெட்டர் கொடுத்து, சார் இந்த 7 நாள் கழிச்சு நாங்க இந்த போராட்டம் பண்ண போறோம், 7 நாள் கழிச்சு இந்த ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம், 7 நாள் கழிச்சு உண்ணாவிரதம் பண்ண போறோம் சார், இதெல்லாம் போய் நாங்க சொல்லும் போது அவங்க 7 நாளைக்கு முன்னாடியே பிளான் போட்டுக்கிறாங்க. நாங்க எங்களுக்கே பர்சனலா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எஃபெக்ட் ஆயிருக்கு சார். மாநிலத்துக்கு எங்களுடைய மாநில தலைவர், அதாவது ஒரு தொண்டனுடைய மனநிலையை வந்து மாநில தலைவர் எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்காரு அப்படிங்கறது எங்களால இதுல பார்க்க முடிஞ்சு. ஏன்னா இப்ப பக்கமா நாங்க நடத்தின ஒரு போராட்டத்துல பாத்தீங்கன்னா காவல்துறை எங்களுக்கு அனுமதியும் கொடுக்கல, அதே நேரத்துல போராட்டம் நடத்துறதுக்கும் பர்மிஷன் கொடுக்கல, கைதும் கிடையாது, மைக்கும் தர மாட்டாங்க. நீங்க 5 நிமிஷம் நீங்க நின்று அந்த இடத்துல பேசிக்கணும், அரெஸ்டும் பண்ண மாட்டாங்க. சோ இதெல்லாமே எங்களுக்கு இருந்தக்கூடிய பிரச்சனை. அப்ப இதுல என்ன பிரச்சனை எங்களுக்கு இருக்கு, நாங்க போய் காவல்துறையை மதிச்சு அந்த இடத்துல நாங்க போய் கேட்கறதுனால தான் எங்களுக்கு இந்த பிரச்சனை. நாங்க காவல்துறையிட்ட கடிதமே கொடுக்கல, இப்ப எப்படி நீங்க எங்களை கைது பண்ண போறீங்க, நாங்க வந்து பிரிவென்டிவ் அரெஸ்ட் எங்களை தூக்கி உள்ள போட போறீங்க, நீங்க போடுங்க சார். அதை நான் எதுக்கு சார் உங்ககிட்ட பர்மிஷன் கொடுத்துட்டு நான் போய் பண்ணணும், நான் பர்மிஷன் நான் கொடுக்குறேன், நீங்க எப்படி பர்மிஷன் அக்செப்ட் பண்ணலாம், அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு சார் நான் உங்ககிட்ட லெட்டர் கொடுக்கணும், நான் லெட்டரே கொடுக்க தேவையில்ல சார்.
சார், மக்களுக்கு பாதிப்பு வரும். இப்ப இன்னைக்கு வந்து போலீஸ் வந்து வேலை வெட்டி இல்லாம அவங்க வந்து பஸ் பஸ்ஸா ஏறிட்டு இருக்காங்க சார்.
சார் சார் இங்க பாருங்க, சார் ரொம்ப அததான் சார் நாங்க சொல்றோம், அததான் நாங்க சொல்றோம் சார்.
சார் இதை நீங்க சொன்னது சார், சார் மக்கள் சட்டம்
அப்ப இருங்க சார், இதை மாத்துனது யாரு சார்?
சார்
இதை மாத்துனது யார் சார்? நாங்க என்ன சொல்றோம் சார், சட்டப்படி நாங்க வந்து என்ன செய்யணுமோ அதை வந்து நாங்க செஞ்சோம்ல சார். அப்ப எங்களுக்கு உண்டான மரியாதை நீங்க கொடுத்துருக்கணும்ல சார். சார் ஒரு நாய் கூட சார் மரியாதை கொடுத்தாதான் சார் திருப்பி தரும். திருப்பி திருப்பி எத்தனை வாட்டி சார் நாங்களே குனிஞ்சு குனிஞ்சு கொட்டு வாங்கிக்கிட்டே இருப்போமா சார்? இன்னைக்கு சொல்றீங்களா சார், நேற்று மாநில தலைவர் இதே தான் சார் சொல்லிட்டு போனாரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய காக்கி சட்டை போட்ட காவல்துறை வந்து இனிமேட்டு தூங்கவே தூங்காதுன்னு நேற்று ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் போயிருக்காரு. இன்னைக்கு அதனுடைய எஃபெக்ட் தானே. தேரை இழுத்து தெருவுல விட்டது யார் சார்? இதே காவல்துறை தானே தேரை இழுத்து தெருவுல விட்டுருக்காங்க. நேத்து நாங்க மரியாதை கொடுத்துதான் சார் அந்த இடத்துல மட்டும் கைது கிடையாது சார். தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய எங்களுடைய ரெவன்யூ நாங்க சொல்லக்கூடிய மாவட்டங்கள் 66 மாவட்டம் சார். 66 மாவட்டத்திலையும் நிர்வாகிகள் கைதா இருக்காங்க சார். கிட்டத்தட்ட நாங்க ஒரு 10-15,000 பேர் உள்ள உட்காந்துருக்கோம். நாங்க என்ன சொல்றோம் சார், நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, நீங்க எங்களை கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணுங்க, 4 நாள் ஜெயில போடுங்க, நாங்க ஜாமீன் வாங்கிக்கிறோம், ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிறோம் சார். 7 மணி வரைக்கும் நீங்க உள்ள வைக்க வேண்டிய அவசியம் என்ன? 6 மணிக்கு மகளிரை வந்து உள்ள வைக்கிறதுக்கு சட்டம் உங்களுக்கு அனுமதி கொடுக்குதா சார்? நீங்க சொல்றீங்கல்ல சார் மக்கள் பாதிக்கிறாங்கன்னு. நான் என்ன எனக்கு வீடு வேணும்னு சொல்லி போய் ரோட்ல போராட்டம் பண்றேன்னா, இல்ல என் பக்கத்து வீட்டுக்காரங்க இருந்து எனக்கு பணம் வேணும்னு சொல்லி சார், மக்களுடைய பணத்தை தின்னு கொழுத்து போன அரசியல்வாதிகளுக்கு எதிராக நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குதுன்னு சொல்லி ஈடி பக்கமா அழகா அறிக்கையே கொடுத்துருக்காங்க. அனைத்து கட்சியுமே எதிர்ப்பு தெரிவிக்குது. நாங்க சட்டமன்றத்துல என்ன கேட்கிறோம், எங்க கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்றாங்க, கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விசாரிப்பதற்கோ அதுல விவாதம் கொண்டு வருவதற்கோ அங்க இருந்த சபாநாயகர் அப்பாவுக்கு முதுகெலும்பு இருந்ததா சார்? நீங்க சரியான முறையிலேயோ முறையான வழியிலேயோ நீங்க எங்களை நடத்தல அப்படின்னா எங்களுக்கு இருக்க ஒரே ஒரு ஆயுதம் வந்து போராட்டம் மட்டும்தான் சார். நாங்க என்ன சார் ரோட்டை மறிச்சு நாங்க ஆரம்பத்திலே போராட்டம் பண்ணோமா சார்? அமைதியான முறையில நாங்க போராட்டம் பண்ணோம். இப்ப முற்றுகையிட போறோம்னு சொன்னோம். முற்றுகையிட போற இடத்துல நீங்க என்ன பண்ணிருங்க, ஒண்ணு முற்றுகையிட போற இடத்துல நீங்க கைது பண்ணலாம், ஓகே தான், நாங்க இல்லைன்னு சொல்லல, நீங்க முற்றுகையிட்டுருவீங்க அப்படிங்கிற ஒரு முறையில கைது பண்ணலாம். ஆனா நாங்க வந்து உங்களை மதிச்சு வண்டியில ஏறி இருக்கோம்ல சார். எந்த இடத்துலயாவது நாங்க ஏதாவது மோசமான முறையில பாஜக காரர்கள் வந்து கல் எடுத்து பஸ் மேல அடிச்சுட்டாங்க, பொது சொத்துக்கு வந்து சேதம் விளைவிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் சார். சார் நேற்று அத்தனாயிரம் பேர் கைதானாங்கல்ல சார், ஒரு ரிப்போர்ட் சொல்லுங்க சார், எங்கேயாவது பாஜக நிர்வாகி வந்து சட்டத்தை மீறி பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சான். இதே மாதிரி நீங்க கைது திமுக காரனையும் அதிமுக காரனையும் பண்ணி பாருங்க சார், எத்தனை பஸ் கண்ணாடி உடையுது, எத்தனை கடை இழுத்து பூட்டுறீங்கன்னு நீங்க வேணா எழுதி வச்சீங்க சார். நியாயமான முறையில போராடுறவனுக்கு நீங்க முறையான அனுமதியோ முறையான மரியாதையோ நீங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா நீங்க இந்த பஸ் மட்டும் இல்ல சார், கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை வழித்தடங்கள்ல இருக்க பேருந்துகளையும் நீங்க ஏறி பார்க்கணும்.
சார்
இனிமேட்டு அதை தான் சார் பண்ண போறோம். நாங்க எதுக்கு சார் உங்ககிட்ட அனுமதி? நீங்க தான் எப்படி கைது பண்ண போறீங்களா சார்? என்ன வெங்காயத்துக்கு சார் நான் உங்ககிட்ட அனுமதி வாங்கினா? நான் போய் டாஸ்மாக் முன்னாடி 20 பேர் போராட்டம் பண்றேன், கைது பண்ணிட்டு போங்க சார்.
சார் ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க. இவ்வளவு தூரம் ஜனநாயக முறையா எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி காட்டுறீங்க, அதுக்கெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப் தான். ஒரு பத்திரிகையாளரா நம்ம வந்து சொல்றோம். நேற்று annamalai அவர்கள் கேட்டதுல எந்த தவறுமே கிடையாது, இதையும் நம்ம சொல்றோம். ஆனா அறிவிக்கப்படாத போராட்டம் பண்ணும் போது இன்னைக்கு போலீஸ் வந்து சட்டம் ஒழுங்கை பார்க்குமா, இங்க வந்து இங்க போராட்டம் நடந்து மக்களுக்கான அந்த பிரச்சனையை வந்து நின்னு இன்னைக்கு பார்க்க போறாங்க. இது வந்து மக்களுக்கான பிரச்சனை தானே. நேத்து வந்து நேரா போய் நம்ம வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம மேஜிஸ்ட்ரேட் கிட்ட சொல்லணும்னு சொல்லுவாரு. சோ இதை நீங்க ஏன் வந்து கோர்ட்ல அணுகி இந்த மாதிரி வந்து பண்றாங்கன்னு சொல்லி ஒரு ஜனநாயக ரீதியா அதை கையில எடுத்துட்டு
சார், அதுவும் பண்ண போறோம். சொல்ற கேளுங்க, நாங்க நீதிமன்றத்தையும் அணுகதான் போறோம். நீங்க இல்ல சார், இதே கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் தானே சார். நாங்க என்ன சார் சொல்றோம், இடி எங்களுடைய துறையா சார்? நீங்க 1000 பேர் சொல்லி இது பண்ணிட்டு இருக்கீங்களா? இடிங்கிறது வந்து ஒரு தனி துறை, இது வந்து மத்திய அரசோட சேர்ந்த துறை கிடையாது. சிபிஐ எப்படியோ, சுப்ரீம் கோர்ட் எப்படியோ, எலெக்ஷன் கமிஷன் எப்படியோ, அதே மாதிரி இடிங்கிறது ஒரு தனித்துறை. அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க, 1000 கோடி ரூபாய் இருக்குது. நீங்க போராட்டம் பண்ணுவதற்கு நீங்க அனுமதி கொடுக்க, நாங்க திருப்பி திருப்பி நான் உங்ககிட்ட சொல்றதா சார். நாங்க நீங்க வந்து சொல்றீங்களா சார், சட்டம் ஒழுங்கு கெட்டு போவோம், காவல்துறை கஷ்டப்பட்டு எல்லா வண்டியிலையும் ஏறிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நாங்க உங்களுக்கு மரியாதை கொடுத்து தானே சார் வண்டியில ஏறணும் சார். இருங்க சார், இருங்க சார், ஒரு நிமிஷம் சார்.
அடித்தட்டு மக்கள் பாதிக்கிறாங்க சார் நம்ம கேள்வி.
அததான் சார், எந்த அடிப்படை எந்த அடித்தட்டு மக்கள் எல்லாம் இதுல பாதிக்கல சார். நீங்க சொல்ற மாதிரி நான் சொல்றேன் சார், சட்டம் ஒழுங்கு கெட்டு போகுதுன்னு நீங்க சொல்றீங்களா சார்?
சார் போற பஸ் நிறுத்துறாங்க
சார் இந்த சார் இருங்க சார், இருங்க சார். அததான் சார் சொல்ல வரேன் சார். சட்டம் ஒழுங்கு கெட்டு போகுதுன்னு நீங்க சொல்றீங்க. நேத்து இந்த சட்டம் ஒழுங்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி தானே உங்களுக்கு மரியாதை கொடுத்து எங்களுடைய எதிர்கட்சியாக இருந்தாலும் இந்த தமிழகத்துக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைச்சிருந்தாலும் திமுக சொல்ற அத்தனை ஏவலை வேலையும் செய்து கொண்டிருக்க காவல்துறைக்கு நாங்க ஏன் மரியாதை கொடுத்தோம்? எங்களுடைய மாநில தலைவரும் உங்களுடைய காக்கி உடை அணிந்து அதே பொறுப்புல இருந்தவர் தான். அவருக்கு வந்து அதனுடைய வழி வருத்தம் எல்லாம் நல்லா தெரியும். அவர் எதனால நேற்று அவ்வளவு மரியாதை கொடுத்தாரு? அத்தனை பேருமே நாங்க கைதாகி நேற்று சாயங்காலம் 7-8 மணி வரைக்கும் மாநில தலைவரை விடுவித்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பாஜக நிர்வாகிகளையும் வெளியிட்டாங்க. இந்த இத்தனை விஷயத்தையும் நாங்க பொறுத்து கொண்டு நாங்க எதுக்கு உள்ள இருக்கிறோம்? அங்க கொடுக்கக்கூடிய உணவுகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எல்லா நிர்வாகிகளும் உள்ள இருக்கோம். இதெல்லாம் சார் நான் உங்க கேள்விக்கு வரேன், உங்க கேள்விக்கு வரேன். இவ்வளத்தையும் நாங்க ஏன் சொல்றோம்? ஒரு மரியாதை கொடுத்து ஒரு விஷயத்தை நாங்க செய்யறோம். அந்த மரியாதையை நீங்க மதிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இதற்குண்டான விஷயங்களை நீங்க அனுபவிச்சுதான் சார் ஆகணும். நீங்க நேத்தே எங்களுக்கு உண்டான மரியாதையை கரெக்டான சட்டத்தை நீங்க ஃபாலோ பண்ணிருந்தீங்கன்னா நாங்க ஃபாலோ பண்ணுவோம் சார். நீங்க ஃபாலோ பண்ணலாம், நாங்க எதுக்கு சார் ஃபாலோ பண்ணலாம்
சார். அதுக்கு மக்கள் பாதிக்கணுமான்னு கேக்குறோம். ஒரு அர்ஜென்டா போயிட்டு இருக்காங்க சார், பஸ்ல போற மக்கள் சார், பஸ்ல நிறுத்துறாங்க சார்.
சார்? இதுல மக்கள்லாம் ஒண்ணும் பாதிக்கல சார். மக்கள் உங்களை ஏன் சார் ஏறி தேட சொல்றா? நீங்க ஏன் சார் ஏறி தேடுறீங்க? இல்ல நீங்க ஏன் வண்டியில ஏறி தேடுறீங்க?
பஸ் சார் ஏன் வண்டியில ஏறி தரீங்கன்னா நீங்க முற்றுகை போராட்டம் பண்ணுவீங்க, நாளைக்கு அது மக்களுக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லி தான் நிறுத்துறாங்க
இருங்க இருங்க, ஏன் ஏறி தேடுறீங்க? நாங்க கரெக்ட் தான். நாங்க முற்றுகை போராட்டம் பண்றோம்னு சொல்லி உங்ககிட்ட சொன்னோமா? எங்களை பிரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணீங்களா? கரெக்டான நேரத்துல விட்டீங்கன்னா நாங்க ஏன் அப்படி சொல்ல போறோம்? நாங்க ஏன் அப்படி சொல்ல போறோம்? நீங்க எதுக்கு உட்காந்து வேலை வெட்டி இல்லாம வேலை இல்லாம புள்ள பெத்துவிட்டு காண்டாமிருகன்னு பேர் வச்ச மாதிரி எதுக்கு சார் வண்டியில ஏறி உட்காந்து தேடிட்டு இருக்கிறீங்க? நீங்க எதுக்கு சார் உட்காந்து தேடிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் தேவையில்லாத வேலை சார், உங்களுக்கு தேவையில்லாத வேலை சார்.
சார் அது சார் சார் அதுக்குதான் அடுத்த கட்டமா நீங்க போய் இந்த மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போய் நாங்க பேச போறோம்னு சொன்னதை ஏன் வந்து நீங்க உங்களுடைய அட்வொகேட் விங்க வச்சு நீங்க போக கூடாது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி ஒரு சுமூக தீர்வு காட்டினா யாருக்குமே பிரச்சனை இல்லாம இருக்கும்ல
சார் அது வழக்கறிஞர் சார், அது வழக்கறிஞர் பிரிவு பண்ணிக்கும். இது போராட்டம் நடத்துவதற்கு இந்த விஷயத்துக்கு சொல்யூஷன் என்ன? 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்துருக்கு சார். என்ன சார் பதில் சொல்ல போறீங்க? என்ன பதில் சொல்ல போறீங்க?
sir?
இதுக்கு உண்டான பதிலை நீங்க சொல்லுங்க சார்.
Sir
நாங்க இந்த போராட்டம் சார், போராட்டத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னா நாங்க எதுக்கு சார் போராட போறோம்?
sir sir
1000 கோடி ரூபாய்க்கு நாங்க என்ன சார் கேக்குறோம்?
sir
சொல்லுங்க.
sir இந்த 1000 கோடி ரூபான்றது லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்த எஃப்ஐஆர்ல இருந்து இடி கையில எடுத்து இசிஐஆரா போடுது, ஓகேங்களா? இது 2016ல இருந்து இருக்கிற ஊழல் தான். வெறும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வந்த இது கிடையாது. 2016ல இருந்து டாஸ்மாக்ல அதிமுக ஆட்சியில இருந்து இருந்த ஊழல் கணக்குல இருந்து, அதாவது நீங்க கூட்டணியை பொத்தி பொத்தி பார்த்து வச்சிருந்த அந்த ஊழல்ல இருந்து.
தூக்கி உள்ள போடுங்க சார். சார் நாங்க என்ன சார் சொல்றோம்? பிரைம் ஆஃப் எவிடன்ஸ் ஏடிஎம்கே காரன் மேல இருக்குன்னா தூக்கி உள்ள போடுங்க சார்.
அதான் சார்.
எதுக்கு சார் பாத்துட்டு இருக்கீங்க? நாங்க என்ன சார் சொல்றோம்? நீங்க ஏடிஎம்கே காரன் பேர்லயே பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவனே தூக்கி உள்ள போடுங்க. நாங்க கேக்குறது ஒரே ஒரு விஷயம் தான் சார். தப்பு இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்களா? இப்ப நீங்களே சொல்றீங்களா 2016ல இருந்து வந்திருக்குது. இந்த ரிப்போர்ட் பூராத்தையும் நானும் படிச்சேன்.
ஆமா சார்.
இருங்க இருங்க சார், இந்த ரிப்போர்ட் பூராத்தையும் நானும் படிச்சேன். நீங்க உங்களுக்கு பிரைம் ஆஃப் எவிடன்ஸ் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்றீங்களா, தூக்கி உள்ள போடுங்க. நீங்க இத்தனை வருஷமா என்ன சார் பண்ணிட்டு சார்? டாஸ்மாக்கு போற ஒரு இருங்க சார், இருங்க சார், நான் சொல்றேன் சார்.
சார் அதைத்தான் இவர் கேள்வி கேட்கிறாரு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் சார். இது வந்து 1000 கோடி ரூபாய் சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்க நினைக்கிறீங்களா சார்? எனக்கு தெரிஞ்சு சார், சார் சார் ஒரே நிமிஷம் சார்.
சார். மேலேயே இருக்கலாம்.
இடி வந்து மத்திய அரசுக்கு சப்போர்ட்டா பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றீங்கல்ல சார். நான் இந்த இடத்துல பகிரங்கமாவே குற்றம் இல்ல சார்.
நான் சொல்லல சார், நான் சொல்லல, நான் சொல்லல, நான் சொல்லல சார், நான் சொல்லல, நான் சொல்லல.
இல்ல சார், நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க சொல்லல சார், சார் நீங்க சொல்லல, நான் சொல்றேன். நான் என்ன தெரியுமா சொல்றேன்? இடி மாநில அரசுக்கு சப்போர்ட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்காங்க சார். நான் இடி பேர்ல நான் கம்ப்ளைண்ட் சொல்றேன் சார். இவங்க 1000 கோடியில குறைச்சு சொல்றாங்க சார். இது கிட்டத்தட்ட 40-50,000 கோடி சம்பந்தப்பட்ட விஷயம் சார். இடி பேர்ல நானே குற்றம் சொல்றேன் சார். இடி வந்து தப்பான அறிக்கையை கொடுக்குறாங்க சார். 1000 கோடி கிடையாது சார், அது கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி. அவன் கம்மியா 1000 கோடி திருடுற அளவுக்கு திமுக காரங்க அந்த அளவுக்கு தரந்தாரத்துல போயிடல சார். அவன் 1 லட்சம் கோடிக்கு மேல திருட வேண்டிய ஆளு சார். அவன் 1000 கோடி கம்மியாலாம் திருடி மாற்ற ஆளு கிடையாது சார். நீங்க நான் இது நான் சொல்றேன் சார், சார் வரட்டும் சார், வரட்டும் சார், ரிப்போர்ட் வரட்டும் சார், பிரைம் ஆஃப் எவிடன்ஸ் வரட்டும் சார்.
திருப்பி ரெண்டு பேரையும் சொல்லுங்க. சார் திருப்பி அதிமுக சொல்லுங்க.
ஏடிஎம்கே வரட்டும், டிஎம்கே வரட்டும், 2016ல இருந்து வரட்டும் சார். யாரை வேணாலும் நீங்க தூக்கி போடுங்க சார். நாங்க கேட்கறது என்ன சார்? பப்ளிக்கு கோசரம் போராடக்கூடிய நேற்று 5 மணி நேரம் எங்களை தூக்கி காவல்ல போட்டீங்களா சார்? நேற்று எங்களை அரெஸ்ட் பண்ணீங்களா சார்? எதுக்கு சார் கைது பண்ணீங்கன்னா? என் வீட்டு பிரச்சனைக்கு போனா, காட்டு பிரச்சனைக்கு போனா 5:30 மணிக்கு டாஸ்மாகோட தலைமைச் செயலகமே மூடி போடுவாங்க. 7 மணி வரைக்கும் எங்களை வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்? நீங்க 5:30 மணிக்கு அவங்க மூடிட்டாங்கன்னா நீங்க எங்களை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே? அட்லீஸ்ட் 6 மணிக்கு மேல மகளிரியாவது ஃபர்ஸ்ட் விட்டுட்டு எங்களை ஒரு மணி நேரம் கழிச்சு விடலாம். அது கூட பண்ணலாம்ல. சட்டத்தை மதிக்க வேண்டிய காவல்துறை, ஒரு சாதாரணமா ஒரு அரசியல்வாதி சட்டத்தை மதிக்கலன்னா கூட ஒரு கேள்வி கேட்கலாம். சட்டத்தை காப்பாற்ற வேண்டியது, சட்டம் ஒழுங்கை சீர்கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது வந்து காவல்துறையோட வேலை. நீங்க காவல்துறையே அதை ஒழுங்கா செய்யல, மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொன்னா நாங்க வந்து கையில இந்த பொம்மலாட்டத்துல வந்து மேல இருக்கிற கையில ஆட்ட ஆட்டா கீழே பொம்மை ஆடும்ல சார், அந்த மாதிரி காவல்துறை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு கட்டத்துல அந்த கயிறை அறுத்து விடுவதை தவிர வேற எங்களுக்கு ஒரு வழி இல்லை சார். எங்களுடைய மாநில தலைவர் நேற்று சொன்ன வார்த்தை அதுதான். நாங்கள் எங்க கட்சி மாதிரி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஆட்கள் நாங்க யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. இருந்தாலும் நாங்க வந்து எங்களுடைய தன்மானத்தை நீங்க சீண்டி பார்த்துட்டீங்க.
தேவையில்லாம கொலை கூட்டுல கள்ள தூக்கி போட்டிருக்காங்க சார். அந்த கடி உழுவுது அப்படின்னா அதுக்கு காவல்துறை அனுபவிச்சு தான் சார் ஆகணும். அந்த அந்த விதியெல்லாம் நாங்க எங்களால இதெல்லாம் சொல்ல முடியாது சார். உங்களால முடிஞ்சதுன்னா பஸ்ல ஏறி பாருங்க, ஆள் இருந்தோம்னா இறக்கி விடுங்க, இல்லைன்னா விட்டுட்டு போங்க, அவ்வளவுதான்.
சார், நம்ம கேட்கிற கேள்வி திருப்பி அதுதான். நீங்க காவல்துறையை நீங்க வந்து தூங்க விடாம பண்ணுங்க, நீங்க வந்து அரசாங்கத்தை தூங்க விடாம பண்ணுங்க, இதெல்லாம் ஒரு எதிர்கட்சியா நீங்க செய்ய வேண்டியதுதான். இதுதான் அரசியல், நமக்கு நல்லா தெரியும். நீங்க பண்ற வேலை இன்னைக்கு பண்ணது மக்களுக்கு பாதிப்பா இருக்குதுதான் நம்ம கேள்வியா அதை முன்வைக்கிறோம் நம்மளை தவிர வேற எதுக்குமே கிடையாது
ஏன் சார் ஏன் சார் ஏன் சார் ஏன் சார் திமுக ரோட்டை மறிச்சு இந்த பிளக்ஸ் வைக்கும் போது ரோட்டுக்கு ஓரமா பேனர் கட்டும் போது அந்த பேனர் எல்லாம் பிறண்டே சார்.
சார். அந்த கேள்வியை கேட்டுருக்கோமே,
அதெல்லாம் இருங்க சார், அதெல்லாம் மக்கள் பாதிக்கலையா?
கேட்டுருக்கோம் கேட்டுருக்கோம் கேட்டிருக்கோம் கேட்டிருக்கோம்.
அதெல்லாம் மக்கள் பாதிக்கலையா? கேக்குறீங்களா சார்? சார் ஒரே விஷயம் தான் சார், ஒரே விஷயம் தான் சார்.
ஆமா,
இதுல நாங்க போராடுறது மக்களுக்காக சார், அவங்க வெட்டி விளம்பரத்துக்காக சார். மக்களுக்காக போராடும் போது மக்கள் துணைதான் இருப்பார்களே ஒழிய அவங்க இதெல்லாம் நினைக்க மாட்டாங்க. மக்கள் சொல்லக்கூடிய எந்த மக்களாவது கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களா? ஐயா எனக்கு போராட்டம் பாருங்க, பஸ்ல போகும்போது எனக்கு கஷ்டமா இருக்குது, சங்கடமா இருக்குது, தேடிட்டு சார்.
நாளைக்கு நாளைக்கு தான் வரும், நாளைக்கு வரும், நாளைக்கு வரும், நாளைக்கு வரும் சார்.
சார் நான் என்ன சொல்றேன் சார், அததான் சார் வருது சார். நாங்க எங்களை தேடுற வழியிலையாவது பாஜக காரங்க வந்து இந்த வண்டியில இருக்காங்களான்னு தேடுற வழியிலையாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ரவுடிகளையும் கொலை பண்றவங்களையும் கொள்ள அடிக்கிறவங்களையும் எவனாவது பஸ்ல வந்தானா அவனையாவது அப்பயாவது பிடிச்சி இறக்கிட்டோம் சார். அவங்க எல்லாம் சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்காங்க சார். எங்களை தேடுற சாக்களையாவது அப்பயாவது போலீஸ் அவங்கள தேடி பிடிக்கிட்டோம் சார். இது ஒரு விதத்துல நல்லாதான் சார், இது ஒரு விதத்துல தமிழ்நாட்டுக்கு நல்லதுதான். எங்களுடைய மாநில தலைவர் செஞ்சிருக்கிறது ஒரு விதத்துல நல்லதுதான் சார்.
சார் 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 பேசும் பொருளா ஆகுது. நீங்க அரசியல் செய்யாம அவியல் பண்ணல, நீங்களும் அரசியல் தான் பண்றீங்க. இது எல்லாமே சூப்பர் தான் சார். ஆனா அல்டிமேட்டா மக்கள் பாதிக்கப்படுறாங்கிறதா நம்மளுடைய கருத்தா இருக்கு. நம்ம நெக்ஸ்ட்
சார் மக்கள் பாதிக்கிறாங்கன்னு சொல்லாதீங்க, பாதிக்கப்படுற மக்களுக்காக தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். ஒண்ணு அதை மாத்துங்க சார்.
சார், அது
சார் மக்கள் பாதிக்கிறாங்கிற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க சார். பாதிக்கப்படுற மக்களுக்கு சார் உங்களோட பணமும் அந்த 1000 கோடி ரூபாய் இருக்கு சார். அவன் கொள்ளடிச்ச பணத்துல 1000 கோடி ரூபாய் உங்க பணமும் இருக்குது, என் பணமும் இருக்குது சார்.
சார் நான் இல்லைன்னு சொல்லல சார், நான் இல்லைன்னு சொல்லல. நான் இதான் திருப்பி சொல்றேன். அந்த கொள்ளை போகுது, லஞ்சம் இருக்கு, எல்லாமே இருக்குன்னு தான் நம்ம சொல்றோம். நம்ம இல்லைன்னு சொல்லல சார்.
யார் சார் கேப்பா? யார் சார் கேப்பா? இருக்குது இருக்குது நான் இல்லைன்னு சொல்ல. யார் சார் கேள்வி கேட்கறது? யார் தான் சார் இவங்களை ஏத்து கேள்வி கேட்பீங்க?
சார் சார் ஜனநாயக முறையில நீங்க கேக்குறீங்க, பத்திரிகையாளர் முறையில நாங்களும் எங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு தான் இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம பாக்குறோம் அப்படின்னா, நீங்க A1 குற்றவாளி அப்படின்ட்டீங்க, ரகுபதிய கிரிமினல் அமைச்சர்ன்றாரு, சட்டத்துறை அமைச்சர். என்ன அதாவது எல்லாமே வந்து கோர்ட்டால ப்ரூவ் பண்ணப்பட்டதான்றதெல்லாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டியது இருக்குல்ல
சார் இதுல ரகுபதியை கூட ஒத்துக்கலாம் சார். இன்னைக்கு வந்து திரு அறநிலையத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் தமிழ்நாட்டுல இருக்காரு பாருங்க. அறமே இல்லாத அறிவாலயத்துறை அமைச்சர் சார் அவரு. அது வந்து அறம்னு சொல்லி ஒரு விஷயமே இல்லாத அறிவாலயத்துக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைச்சர். அவர் பேட்டி கொடுக்குறாரு, 5 மணி நேரம் annamalai உள்ள இருக்க மாட்டாரா? அவருக்கு அவரால் அதால கூட உள்ள, நாங்க என்ன வெங்காயத்துக்கு சார் உள்ள இருக்கணும்? உங்களை மாதிரி கோடி கோடியா கொள்ளடிச்சோமா, கோயில் பணத்தை திருடணுமா, உண்டியலை திருடணுமா சார்? இதே இங்க பாருங்க சார், திருச்செந்தூர்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடி அங்க இருக்கிற மக்கள் நேரடியா கம்ப்ளைண்ட் பண்றாங்க சார். பாஜக காரன் கம்ப்ளைண்ட் பண்ணல, அதிமுக காரன் கம்ப்ளைண்ட் பண்ணல, மக்கள் நேரடியா கம்ப்ளைண்ட் பண்றான் சார். இவ்வளவு கூட்டம் நெரிசலா இருக்குது சார், கொஞ்சம் ஏதாவது வழிவகை பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றான். திருப்பதிக்கு போனா 24 மணி நேரம் நிப்போம், இங்க கொஞ்ச நேரம் நிக்க மாட்டாங்கிறான். முந்தானத்து ஒருத்தர் உளுந்து செத்து போயிருக்கா சார் வரிசையில. இதுக்கெல்லாம் யார் சார் பொறுப்பேத்துக்குவா?
இதெல்லாம் யார் பொறுப்பேற்றுக்குவா? இதெல்லாம் அந்த அறநிலையத்துறை அமைச்சர் முன்ன அவர் துறையில இருக்கக்கூடிய அழுக்கை சுத்தம் செய்ய வேண்டிய வேலையை வந்து அறநிலையத்துறை அமைச்சர் செய்யணும். தேவையில்லாம திருப்பி திருப்பி annamalai கிட்ட சொல்றீ போயிட்டு மோதிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் சார், மண்டை செந்தில் பாலாஜிக்கும் உடையும், அறநிலையத்துறை அமைச்சருக்கும் உடையும், ரகுபதிக்கும் உடையும், கண்டிப்பா உடையும் சார். அவர் போய் முட்டுறது பூரா பாறாங்கல் தான். அண்ணாமலைங்கிறது கிட்டத்தட்ட பாறாங்கல் மாதிரி. தயவு செஞ்சு போய் முட்டாதீங்க, முட்டினீங்கன்னா மண்டை உடஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இதுல எல்லாம் நீங்க என்ன வேணாலும் வச்சீங்க.
சார் நீங்க
இப்படி இல்ல சார், இல்ல சார், சார்
ஐயோ இல்ல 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 ஒரு 2 நிமிஷம். நீங்க மண்டை உடையணும்னு நான் எனக்கு ஒரு நிமிஷம் பயந்துட்டேன்.
இது வந்து
3 அமைச்சருக்கும் மண்டை உடையணும்னு ஐயோ என்ன தீவிரவாதமா எடுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நான் பாத்துட்டேன். ஒரு நிமிஷம் நீங்க
இல்ல இல்ல அது சார் நாங்களாம் அதை பண்ண மாட்டோம் சார். நாங்க சொல்றோம் பாருங்க சார், நாங்களாம் புள்ள பூச்சி சார், நாங்க அதெல்லாம் பண்ண மாட்டோம் சார். உண்மையா ஒரு விஷயம் சொல்றேன், அவ்வளவுதான் சார். ஆனா நீங்க
அதுதான் சார் நம்ம இப்ப சார் சொல்ற விதம், ஒரு சட்டத்துறை அமைச்சர் அவருக்கு மேல வந்து எந்த விதமான அவருடைய கேஸ் இருக்கலாம், அவரை வந்து ஒரு கிரிமினல் ஆயிட்டாரா அப்படின்னா கேட்டா கிரிமினல் அமைச்சர்னு சொல்றது சரியா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல இன்னும் வந்து இடி வந்து ஸ்டாலின் அவர்கள் மேல எந்த வழக்கு பதியல, அதுக்கு முன்னாடி A1 accused அப்படின்னு சொல்லி இவர் எடுத்துட்டு போயிடுறாரு. எங்கேயாவது இடியோட இதுல வந்து mister Stalin is accused number 1 கொடுத்துருக்காங்களா? என்ன இதெல்லாம் வந்து annamalai வர வர பாத்தீங்கன்னா அன்னைக்கு என்ன சொன்னாருன்னா கண்ணாடி முன்னாடி பேசுறாரு அப்படின்ட்டாரு, மென்டல் ஸ்டெபிலிட்டியை பார்க்கணுன்றாரு. இது வந்து ஏதாவது வந்து நம்ம வந்து இதுல இருக்கணும், லைவ்ல இருக்கணும்னு சொல்றாரா இந்த வார்த்தைகள்னு எப்படி
Right sir, right sir, sir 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 இனிமேட்டு நாங்க வந்து ரகுபதி வந்து ஊழல் அமைச்சர்னு சொல்ல சார், அவர் வந்து சத்தியசீலராகவே இருந்துட்டு போட்டோம் சார். அவர் வந்து மகாத்மா காந்தியோட வழித்தோன்றலா இருந்துட்டு போட்டோம் சார். சார் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான் சார். annamalai ன்னு ஒரு விஷயம் வெளியே சொல்லல அப்படின்னா முன்ன அண்ணா யூனிவர்சிட்டி விஷயமே வெளியே வந்திருக்காரு சார். அன்னைக்கு உக்கடத்துல வெடிச்ச குண்டை சிலிண்டர் குண்டு வெடிப்புன்னு சொல்லி மாத்தின திமுக அரச இல்ல இல்ல இது வந்து குண்டு வெடிப்பு தான் அப்படின்னு சொல்லி மாத்துனது annamalai தான் சார். நாங்க எல்லா விஷயத்தையும் நீங்க மறைச்சிட்டு இருக்கிறீங்க, ஒன்னொன்னா உடச்சி வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கிறது annamalai. அவர் இந்த விஷயத்தினுடைய டேட்டா பாயிண்ட்ஸோட எடுத்து பேசுறாரு. எவனுக்கு இந்த விஷயம் தெரியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல எடுத்து பேசிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு அது கண்டிப்பா நடக்கும் சார், இவர் தான் A1 இருப்பாரு அப்படின்னு. கண்டிப்பா சார். சார் ஒரு இந்த முதல்வன் படத்துல சொல்லுவாங்கல்ல சார், ஒவ்வொரு அமைச்சரவையிலையும் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு முக்கியமான பிரச்சனையே முக்கியமான துறையே வந்து முதலமைச்சர் தான், அவங்கள நீங்க ஒழுங்கா கவனிச்சிருக்கணும்னு. அமைச்சர்கள் தப்பு பண்ணா அதனுடைய ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் வந்து சிஎம் தான் சார் சேரும், முதலமைச்சர் தான் சார் A1. Raghupathi மாதிரி ஒரு ஆட்கள்லாம் எங்களுடைய மாநில தலைவருக்கு மரியாதை கொடுக்கலன்னா நாங்களே மரியாதை தர மாட்டோம், நாங்களே மரியாதை தர மாட்டோம் சார். என்ன இதுக்கு சார் annamalai அவர்கள் மரியாதை தரணும்? அவ்வளவு அதெல்லாம் அவசியம் கிடையாது சார். நாங்க தான் சொல்றோம்ல சார், எங்க பாரத பிரதமர் அவரை பற்றி தவறாக பேசுபவரோ annamalai அவர்களை பற்றி தவறாக பேசுவதற்கோ உங்களுக்கு வாய்க்கூசு, நாங்க வாய்க்கூசாம பேசுறீங்களா சார். சார் ரகுபதியை பத்தி பேசுறோம், ஸ்டாலினை பத்தி தப்பா பேசுறோம். எங்களுடைய தேசிய தலைவர் எங்களுடைய பாரத பிரதமரை பத்தி எவ்வளவு கொச்ச கொச்சையா பேசுறாங்க சார். நாங்க ஏதாவது பதிலடி நாங்க இதை கூட பண்ணாம நாங்க என்ன சார் ஒரு ஜடமா உட்காந்துட்டு இருக்கோம் நீங்க நினைக்கிறீங்களா சார்?
சார்? ஒரு பத்திரிகையாளர் நான் ரெண்டு பக்கமும் தான் கேட்கிறேன். நான் அங்க தவறு பண்ணாலும் தவறுன்றோம், இங்க தவறு பண்ணாலும் பண்றோம்.
சார் மொத விஷயம் சார், நீங்க கேக்குறீங்க சார்.
சார் அவங்க வந்து சார் அவங்க
சார் உங்களை மாதிரி 4 பேர் கேக்குறாங்க சார், அவ்வளவுதான் சார். 40 பேர் கேக்குறது இல்ல சார். சார் ஒண்ணு வேணாம் சார், நீங்க வந்து ஸ்டாலினை பற்றி தவறா சித்தரிச்சு ஒரு சோசியல் மீடியால ஏதாவது ஒரு போஸ்ட் போடுங்க, மோடியை பற்றி சித்தரிச்சு டபுள் மடங்கு சித்தரிச்சு ஒரு போஸ்ட் போடுங்க, அடுத்த நாள் காலையில ஸ்டாலினை பற்றி சித்தரிச்சவங்களை மட்டும்தான் கைது பண்ணுவாங்க. மோடியை பத்தி சித்தரிச்சவங்களுக்கு வேணா பதவி உயர்வு ஏதாவது கொடுப்பாங்களே ஒழிய வேற எதுவுமே தரமாட்டாங்க. இதுதான் சார் தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. ஒரு கோமாளித்தனமான ஆட்சி தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு சார். அந்த ஆட்சிக்கு உண்டான வேலையை நாங்க தான் சார். சார் இந்த போராட்டம் நடத்தினா மக்கள் பாதிக்கிறாங்க, அது பண்றாங்க இது பண்றாங்க சார். திமுக நடத்தாத போராட்டமா சார்? போன தடவை 2016ல இருந்து போன தடவை எடப்பாடி ஆட்சி அமைஞ்சதுல இருந்து திமுக தினம் ஒரு போராட்டம் சார். அன்னைக்கு போராட்டம் பண்ண விதவிதமான போராட்டம், விதவிதமான ஆட்கள், புதுசு புதுசா எம்ப்ளாய் இறங்கிட்டே இருந்தான். அந்த நந்தினி ஒரு ஊருக்குள்ள போராட்டம். நடிகர்கள் நிறைய பேர், சிவகுமார் மகன் போராடுவாரு, சிவகுமாரோட ரெண்டாவது பையன் போராடுவாரு, சித்தார்த் வருவாரு, vijay சேதுபதி, இவனெல்லாம் எங்க போனானுன்னே தெரியல சார். எல்லாம் இருக்காங்களா இல்லையா? சினிமா துறையை இன்னைக்கு ஒழித்து கட்டினதே திமுக தான் சார். இன்னைக்கு தமிழகத்துல ஓடக்கூடிய ஒரு படங்கள் கூட ஒழுங்கா ஓடுறது இல்ல அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் திமுக. ஆந்திராக்காரன் நம்மளை தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கிறான். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்தினுடைய சினிமா துறையும் இன்னைக்கு இருக்க சினிமா துறையும் நினைச்சு பாருங்க சார். இன்னைக்கு கேரளாவில இருக்கக்கூடிய சினிமா துறையும் ஆந்திராவில இருக்கக்கூடிய சினிமா துறையும் நினைச்சு பாருங்க சார். சார் பிலிம் இண்டஸ்ட்ரியை ஒழிச்சது திமுக சார். பிலிம் இண்டஸ்ட்ரியை முழுக்க முழுக்க ஒழிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் என்ன தெரியுமா, அவன் இன்னைக்கு மக்கள்லாம் நல்லா திறமையா தான் இருக்கான். அவனுக்கு வந்து பிடிச்ச மாதிரி கதை இருக்கணும், கதை நல்லா இருக்கணும், ஒழுங்கா இருக்கணும். ஆனா அவனுக்கு அதெல்லாம் இல்ல சார். சித்தாந்தத்தை எப்படியாவது ஊசி மாதிரி உள்ள நுழைக்கணும். இந்த சித்தாந்தம் உண்மையிலேயே தரையில வந்து நீங்க வேலை பாக்குறீங்கல்ல, வேலை பார்க்கும்போது மக்கள்கிட்ட ஏதாவது சொல்லி சொல்லி ஸ்பாட்ல ஒர்க் ஆகும் சார். ரெகுலராலாம் ஒர்க் ஆகாது சார். நீங்க இல்ல அந்த மாதிரிலாம் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த கங்குவா படம் மாதிரி புட்டுக்கிட்டு போவோம், இல்ல வேற ஏதாவது vijay சேதுபதி படம் எல்லாம் ஊத்திட்டு போகுதுல அந்த மாதிரி ஊத்திட்டு போவோம் சார். வேறெல்லாம் நீங்க எல்லாம் இதுக்கு மேல புதுசாலாம் எதிர்பார்க்காதீங்க சார். மக்களுடைய மனநிலை மாறிட்டு இருக்கு. திமுக நடத்தாத போராட்டத்தை ஒண்ணும் பாஜக ஒண்ணும் நடத்தி போட போறது கிடையாது. திமுக இதை விட மோசமான போராட்டம் சார். மக்கள் பாதிக்கிறாங்கன்னு இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல ஏறி உட்காரும் போது, கொரோனா காலகட்டத்துல அன்னைக்கு எடப்பாடியார் என்ன சொன்னாரு? விழித்திரு, விலகிரு, வீட்டில் இருன்னு சொல்லி சொன்னாரா? அன்னைக்கு ஸ்டாலின் நடத்தின போராட்டத்தோட பேர் என்ன தெரியுமா? ஒன்றிணைவோம் வான்னு கூப்பிட்டாரு சார். கொரோனா காலத்துல ஒன்றிணைஞ்சு போராட்டம் பண்ணலாம். அதை உடையா சார் நாங்க திருட்டு கொடுத்துட்டோம். அதை விடையா நாங்க திருட்டு கொடுத்துட்டோம். இதெல்லாம் இந்த தயவு செஞ்சு சார் திமுக அரசு எடுத்து இந்த மாதிரி நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேள்வி கேட்காதீங்க. முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க, நீங்களும் வாங்க போலாம் போராட்டத்துக்கு
சார் நம்ம எந்த விதத்தை சப்போர்ட் பண்ணுமோ அந்த விதத்தை சப்போர்ட் பண்றோம். பட் மக்களுக்கு ஒரு பாதிப்புன்னும் போது அந்த கேள்விகள் நியாயமா இருந்து என்ன கேள்விகள் நியாயமா இருக்கோ அதை தான் நம்ம வைக்கிறோம் முன்னாடி.
சார்.
அது மக்களா சார்
மக்களுக்காக தான் சார் போடுறோம், மக்களுக்காக தான் சார் போடுறோம்
நீங்க மக்களுக்காக தான் போராடுறீங்க, நம்ம அதை முன் வச்சிருக்கோம். பாஜக போராட்டத்துல இறங்கணும்னு சொல்லி உங்க annamalai அவர்கள் நடைப்பயணம் போறதுல இருந்து எல்லா வீடியோவும் நீங்க என்ன பாத்தீங்கன்னா தெரியும். annamalai அவர்கள் மக்களை சந்திக்கணும்னு சொல்லியிருக்கோம், பாஜக மக்கள் கிட்ட போராடணும்னு சொல்லியிருக்கோம், எந்த அவலமா இருந்தாலும் மக்கள் கிட்ட கொண்டு போகணும்னு சொன்னது முதல்ல நம்ம நான் தான் அந்த வீடியோ எல்லாம் போட்டிருப்பேன். நீங்க தேடி பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைச்சிருக்கும். இது அப்பாற்பட்ட கடைசி விஷயம். vijay அவர்கள் கிட்ட ஒரு பாய்ச்சல் ஏன் அது?
விஜயை பொறுத்த வரைக்கும் சார், இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு காமெடி ஷோவாவே போயிட்டு இருக்கு சார். நாங்க இந்த ஒரு படத்துல ஒரு டைலாக் ஒண்ணு வரும் சார், என்னன்னா என்ன பார்த்தா என்ன பைத்தியக்கார மாதிரியே தெரியுது இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் ஒண்ணு வரும். அது எப்படின்னா, vijay கொடுக்கக்கூடிய அறிக்கைகளை பார்க்கும்போது எங்களுக்கு அப்படித்தான் தெரியுது, ஒருவேளை இவர் வந்து பைத்தியக்காரனா இருக்குமோ அப்படின்னு சொல்லி. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அவர் பத்திரிகையாளர்களையோ உங்களை மாதிரி ஊடகவியலாளரையோ அவர் சந்திக்கும் போது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னா, அவர் உண்மையிலே பைத்தியக்காரங்கிறது தெரிஞ்சிடும். ஒரு புலிக்குட்டியை வளர்த்து நீங்க புலியா வளர்த்து போடலாம், ஆனா நாய்க்கு கோடு போட்டுலாம் புலியாலாம் வளர்த்த முடியாது சார். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான் சார். இந்த நிமிடம் வரை விஜயினுடைய மண்டை என்னது, அதுக்கு மண்டைக்குள்ள இருக்கிற விஷயம் என்னங்கிறது யாருக்குமே தெரியாது சார். ஒரு 5 பக்கத்துல அறிக்கை விடுறாரு, 4 பக்கத்துல அறிக்கை விடுறாரு, பனையூர்லயே உட்காந்துட்டு அரசியல் பண்றாரு சார். ஒரே விஷயம் தான் சார், அவர் கிட்டத்தட்ட மக்களை வந்து சந்திக்காம நீங்க என்ன சார் அரசியல் பண்ண போறீங்க? மக்களை வந்து சந்திச்சா கூட்டம் கூடுன்னு சொல்லி சொல்றாரு vijay. நான் வந்து மக்களை போய் சந்திச்சா அந்த இடத்துல கூட்டம் கூடும். எப்படி சார் நாளைக்கு தேர்தலை சந்திப்பீங்க? மக்களை சந்திக்காமயே உட்காந்துட்டு இதே மாதிரி பனையூர்லயே உட்காந்து ஓட்டு கேட்டுருவீங்களா? ஓட்டு கேளுங்க சார், நான் பனையூர் அரசியல் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு என்ன தெரியுமா சார், மக்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வரட்டும், நாங்க விஜயனுடைய அரசியலை எல்லாம் வரவேற்கிறோம். ஆனா அந்த நடைமுறை ரொம்ப தப்பு. நாங்க வந்து பெரியாரையும் வணங்குவோம், தேசியத்தையும் தெய்வீகத்தையும் எங்களோட இரு கண்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன இவர் மாதிரி நாங்க தேசியத்தையும் பண்ணுவோம், அதே நேரத்துல திராவிடத்தையும் எங்களுடைய ஒரு கண்ணம். ரெண்டு ஒன்னால இருக்க முடியாது சார். திராவிடமும் தேசியமும் வேறு வேறு சார். ஒண்ணு பிரிவினைவாதம் பேசுவது, ஒண்ணு ஒற்றுமை சித்தாந்தம் பேசுவது சார். திராவிடம்ங்கிறது முழுக்க முழுக்க பிரிவினைவாதம் பேசுவது. எந்த மாநில நீங்க சொல்றீங்களா சார், திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழகத்தை தாண்டி வேற எந்த மாநிலத்துல சார் ஒத்துக்கிறாங்க? போய் ஆந்திராக்காரங்கிட்ட போய் திராவிடன் பேசிடாதீங்க, தெலுங்குக்காரங்கிட்ட கேரளாவில போய் திராவிடன் பேசிடாதீங்க, கன்னடக்காரங்கிட்ட போய் திராவிடன் பேசிக்காதீங்க, இந்த மூணுமே பேசாதீங்க. இப்ப இதே மாதிரி அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாலின் அவர்கள் போட்டாங்க, அனைத்து மாநில முதல்வர்களையும் போய் கூப்பிடுறோம்னு சொல்லிட்டு ஒரு பம்பாத்து வேலை ஒண்ணு காமிச்சிட்டு இருந்தாங்க. போய் திராவிடம் தானே, நீங்க எல்லாம் 6 பேர் ஒன்னா தானே இருக்கீங்க, போய் கூப்பிட்டு பாருங்க வராங்களான்னு பாக்கலாம். வரட்டு சார். இதே மாதிரி கேரளாவோட பினராயி விஜயனை போய் பாருங்க, கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா அவங்களுடைய கூட்டணி கட்சிக்காரன் தான் இருக்கான். போய் இத்தனை தடவை போய் சார் நீங்க கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி கேக்குதுல, மேகதாதான கட்டாதுன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் சார் ஆயிப்படும்?
சார் எல்லாம் போயிட்டு
மேகதானா கட்டாதீங்க சார், மக்கள் பாதிப்பாங்கன்னு
சார் நீங்க பண்ண மாதிரியே நீங்க ஹேஷ்டேக்ல இப்ப நீங்க சொல்றீங்க அவர் பைத்தியக்காரன்ட்டு, இவங்க வந்து கோமாளி annamalai அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் அவங்க ட்ரெண்டிங் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க.
சார் பண்ணிட்டு சார் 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 ஆன்லைன் விஷயம் பண்ணிட்டு போட்டு சார், அதெல்லாம் நாங்க தான் சொல்றோம்ல சார். அது வந்து இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் அப்படிங்கறதெல்லாம் சார் மத்த கட்சிக்கு வந்து அது ஒரு வேலை, எங்களுக்கு அது வந்து விளையாட்டு மாதிரி. நாங்க அதை பத்தி கவலையப்படல. ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்கை பத்தி எல்லாம் பாஜக காரர்கள் என்னைக்குமே கவலைப்பட மாட்டோம். ஆனா விஜயினுடைய அரசியல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சீப் பாலிடிக்ஸ் தான் சார். சார் இப்ப வந்து vijay வந்து இருங்க சார், 60 இருங்க இருங்க சார், 60.
சார் பி டீம் சார், திமுக பி டீம்.
ஆமா சார், திமுகவோட பி டீம் தான் சார். ரொம்ப சிம்பிள் சார். அவர் வந்து பாஜகவை விமர்சிக்கிறார், திமுகவை விமர்சிக்கிறார். நீங்க சாதாரணமா வச்சுக்கோங்க. எங்களை வந்து இடி ரிலேட்டடா நாங்க என்ன சொல்றோம், 1000 கோடி ரூபாய் ஊழல், ஆனா இடி உள்ள வருது அப்படிங்கிற சார். திமுக காரரை வந்து அவர் விமர்சித்தார் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் சார். சார் இதோட லாஜிக்கலை நல்லா புரிஞ்சுக்கங்க. vijay திமுகவை அதிகமாக விமர்சித்தால் வாக்கு எப்படி தெரியுமா போகும்? திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு பாஜகவுக்கு வர வேண்டிய வாக்குகளை திமுக பாஜக அறுவடை செய்வதற்கு பதிலாக vijay அறுவடை செய்வாரு. புரியுதா உங்களுக்கு? எங்களுக்கு வர வேண்டிய வாக்குகளை, திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை vijay அறுவடை செய்வார். அப்படின்னா ஒரு வாக்கு தனியா பிரிஞ்சிடும். அப்ப பாஜகவுக்கு வந்து வாக்கு சதவீதம் குறையும், திமுக 2026ல ஜெயிக்கும். இதுதான் சார் சிம்பிளான லாஜிக். இந்த லாஜிக்கை பேஸ் பண்ணி தான் விஜயை வந்து இறக்கி விட்டுருக்காங்க திமுக.
சரி,
இதை தான் நேற்று மாநில தலைவர் நேற்று ஓப்பனா போட்டு உடைச்சுட்டாரு. விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா சார், vijay மாட்டிக்குவாரு. எங்க தெரியுமா மாட்டுவாரு? 5 நிமிஷம் பத்திரிகையாளர் சந்திப்பிலே மாட்டிக்குவாரு. அவர் மூணாவது கேள்வியில மாட்டிக்குவார். மொதல் கேள்வி ஒரு கேள்வி கேட்டு ரெண்டாவது கேள்வி பெப்பான்னு முடிச்சு மூணாவது கேள்விக்கும் பெப்பான்னு முடிச்சாருன்னா மாட்டிக்குவார். இன்னைக்கு இருக்க பத்திரிகையாளர் இது ஒன்றும் ஆடியோ லான்ச் கிடையாது சார். அவர் பாட்டுக்கு வந்து பேப்பர் எடுத்து பார்த்துட்டு ஸ்கிரிப்ட் இருக்கிறத பார்த்துட்டு படிச்சு பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து மேடையில பேசிட்டு எல்லாம் கை தட்டிட்டு போறதுக்கு முன்னாடி இருக்கிற பத்திரிகையாளர் AK47 மாதிரி கேள்வி விடுவார் சார். ஒரு ஒரு கேள்வியும். மூணாவது கேள்வியில vijay ஐயா சாமி எனக்கு விட்டுருங்க, நான் பாரு 69 படம் நடிச்சிருக்கேன், நான் 70வது படம் நடிக்க போறேன்டா, ஆளை விடுங்கடா சாமின்னு vijay கிளம்பிடுவார். இது நடக்கதான் போகுது. ஏன்னா பால் பொங்கும் சார், பச்சை தண்ணி சத்தியமா பொங்காது சார். vijay வந்து கிட்டத்தட்ட பச்சை தண்ணி தான், அரசியல் வேறு நடிப்பு வேறு.
கொதிக்காதா சார் பச்சை தண்ணி?
கண்டிப்பா அது கொதிக்கும் சார், பொங்காது சார்.
பொங்காது. ஓகே சரி, நல்லா.
அது அங்கேயே கொதிச்சுக்கிட்டே இருக்குது சார்.
சரி சார், இதே கொதிநிலையிலேயே வந்து இந்த அரசியல் இருக்கணும்ன்றதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாவும் இருக்கு. மக்களுக்காக நீங்க இன்னும் மென்மேல போராட்டங்களை வந்து நிறைய முன்னிறுத்தணும். பட் மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல்ன்றதையும் சொல்லிட்டு இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சபரி. வணக்கம்.
நன்றி, நன்றி சார்.